Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. சிறப்பு நிகழ்ச்சி எதற்குன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு ஹோமம் மற்றும் பூஜை, அன்னதானம் இதெல்லாம் நடைபெற இருக்கிறது. இது சாய் மகிமா இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. இந்த அற்புதமான விஷயத்திற்கு சாய் மகிமா இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அது என்ன நிகழ்வு, அது எங்கே நடைபெறுகின்றது, யார் யாரெல்லாம் பங்கேற்க வேண்டும், இது அத்தனையுமே இந்த நிகழ்ச்சியில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை நிகழும் ஒரு அற்புதமான நிகழ்வு. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயணிப்பதற்கு குரு எடுத்துக்கொள்ளும் காலம் ஒரு ஆண்டு. அந்த குரு பெயர்ச்சி இப்போ வரப்போகுது, சமீபத்தில் வரப்போகுது. சமீபத்தில்னா மே ஒன்றாம் தேதி. நம்ம இப்போ வந்து ஏப்ரல் எண்டில் இருக்கோம். மே ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சியினால் நல்ல பலன்களை அதிகமாக பெற இருக்கும் ராசிகள்னு ஒரு செட் இருக்குது. நல்ல பலன்கள் குறைவாக பெறும் ராசிகள்னு ஒரு செட் இருக்குது. ஸோ இந்த இரண்டு ராசியினர்களுக்கும், இந்த இரண்டு குரூப்புக்குமே அருளாசிகளை வழங்குவதற்கு ஷீரடியில் இந்த அற்புதமான ஹோமத்திற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சாய் மகிமா. இந்த ஹோமம் எங்கே நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் உள்ள மகாலட்சுமி மந்திரில் நடைபெற இருக்கின்றது. அந்த மகாலட்சுமி மந்திரில் அற்புதமாக ஒரு பாபா இருக்கிறாரு. அந்த பாபாவுக்கு அபிஷேகம், ஆராதனைகள் எல்லாம் நடைபெற்று அற்புதமாக ஹோமங்கள் நடைபெறுகின்றன. ஹோமங்கள் அப்படின்னா என்னென்ன ஹோமங்கள்? ஐந்து விதமான ஹோமங்கள் செய்ய போகிறாங்க. காலை பத்தரை மணிக்கு ஆரம்பிக்கும் ஹோமங்கள் மாலை நான்கு மணி வரை நடைபெற இருக்கின்றது. என்னென்ன ஹோமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை பத்தரை மணிக்கு முதலில் மகா கணபதி ஹோமத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு நவகிரக சாந்தி ஹோமம், அதன் பிறகு குரு கிரக சாந்தி ஹோமம், அதன் பிறகு மகாலட்சுமி ஹோமம், அதன் பிறகு இந்த பூஜையின் இறுதியாக தட்சிணாமூர்த்தி ஹோமத்தோடு இந்த பூஜையை நிறைவு செய்ய இருக்கிறார்கள். ஸோ இந்த பூஜையில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். யாரெல்லாம் பங்கேற்க வேண்டும் குறிப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நற்பலன்கள் குறைவாக பெறும் ராசிகள்னு ஒரு செட் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது என்னென்ன ராசின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். இந்த ஏழு ராசிக்காரர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும். இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எப்படி பங்கேற்பது? இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், சாய் மகிமாவோட நம்பர். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பிரமாதமாக இந்த நிகழ்வில் பங்கேற்கலாம். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த ஏழு ராசிக்காரர்கள் சொன்னேன் பாருங்கள், இந்த ஏழு ராசிக்காரர்களும் நிச்சயமாக இந்த பூஜையில் பங்கேற்று குரு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அதுவும் ஷீரடியில் நடக்கிறதுனால நமக்கு ஒரு விசேஷ பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
இந்த பூஜையில் பங்கேற்பதனால் உங்களுக்கு பூஜையில் வைத்து பூஜித்த குரு யந்திரம் உங்களுக்கு அருள் பரிசாக வந்து சேரும். அது மட்டுமல்லாமல் குரு ரக்ஷை அதுவும் உங்களுக்கு அருள் பரிசாக வந்து சேரும். பாபாவின் பிரசாதம் அருள் பரிசாக வந்து சேரும். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். ஸோ இந்த அற்புதமான தருணத்தில் ஷீரடியில் மகாலட்சுமி மந்திரில் வைத்து அந்த அற்புதமான பாபாவின் எதிரிலேயே ஹோமங்கள் நடைபெற இருக்கின்றன. இந்த சிறப்பான ஹோமத்தில் பங்கேற்று, இந்த சிறப்பான அன்னதானத்தில் பங்கேற்று குருவின் அருளுக்கும் நம் சத்குருநாதர் சாய்நாதரின் அருளுக்கும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.